ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி எழுபத்து எட்டு. ஓம் கோபவ்யாஜ சுபப்பிரதாய நமக. நன்மையை அளிக்க கோபத்தை ஒரு காரணமாக கொண்டவருக்கு நமஸ்காரம். பாபா கோபமடையும் சந்தர்ப்பங்களை கவனித்தால் அது ஏதேனும் ஒரு நன்மையை பயக்கும் அல்லது சமூகமே ஏதேனும் ஒரு பெரும் கஷ்டத்தில் இருந்து நிவாரணம் பெறவோதான் இருக்கும். காட்கி புவா என்பவர் நாசிக் நகரில் ஒரு தர்ம சத்திரம் கட்டிக்கொண்டிருந்தார். லட்சக்கணக்கில் வந்து கொண்டிருந்த நிதி திடீரென நின்றுவிட்டது. ஏதோ கெட்ட காலம் என எண்ணி காட்கி புவா சீரடி பாபாவிடம் வந்தார். அவர் பாபாவின் அருகில் வந்தபோது பாபா சினம் கொண்டு தகாத சொற்களை கொண்டு வசை மாறி பொழிந்து அவரை திட்டலானார். புவா உரக்கச் சிரித்தார். பாபாவும் சிரித்தார். காட்கி புவா அங்கிருந்து சென்று விட்டார். பாபா தீய சக்திகளை விரட்டிவிட்டார். மீண்டும் நிதி பெருகியது. சத்திரம் கட்டி முடிக்கப்பட்டது. இது போன்ற பல பல நிகழ்ச்சிகள் இவ்வரலாற்றில். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.